அனைவருக்கும் வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் வேடிக்கையாக இருக்கிறது. பாஜக இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் மட்டும்தான் ஜெயித்திருக்கிறார்கள். சிவன் போக்கு சித்தன் போக்கு என்று அவர்களால் இனிமேல் செயல்பட முடியாது. ஏற்கனவே இதே போல தான் வக்ஃப் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். கன்சென்சஸ் இல்லை, எல்லோரும் இதை ஒற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை என்றவுடன் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு வந்து அது அனுப்பி வைக்கப்பட்டது. போதிய ஆதரவு கிடைக்காது என்று தெரிந்த பிறகு அதை அந்த சட்டத்தை வந்து வாபஸ் வாங்கினார்கள். அதே போல் என்ன பண்ணாங்க, லேட்ரல் என்ட்ரி என்று சொன்னார்கள். ஐஏஎஸ் ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலில் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ணாமல் டைரெக்டாக நீங்கள் வந்து எங்களுக்கு தெரிந்தவர்களை பிடித்தவர்களை அப்பாயிண்ட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. இது வந்து இடஒதுக்கீட்டு கொள்கைக்கு எதிரானது, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று பெரும் எதிர்ப்பு கிளம்பியவுடன் அந்த திட்டத்தை வந்து கிடப்பில் போட்டாங்க. அதே போல் இண்டெக்ஸேஷன் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்ஸை ரிமூவ் பண்ணாங்க. அதற்கும் பெரிய எதிர்ப்பு கிளம்பியது, அதையும் வாபஸ் வாங்கினார்கள். இப்படி தொடர்ந்து மக்கள் எதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களோ அதையெல்லாம் வந்து வாபஸ் வாங்கி கொண்டிருக்கிறது பாஜக அரசு. இப்போ அந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முழக்கமும் போய் சேரும். இது வந்து சாத்தியமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமா என்றால் கண்டிப்பாக அது வந்து சாத்தியமே இல்லை. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் தான் இது வரும் அப்படின்றாங்க. எல்லா சட்டமன்றங்களுக்கும் இந்திய ஒன்றியத்திற்கும் ஒரே நாளிலே தேர்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒரே நாளில் வந்து தேர்தல் வைக்கட்டும். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது இல்லை மேலே தேர்தல் வைக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது டிசம்பரில் வந்து ஒன்றிய அரசு கவிழ்ந்து போயிடுச்சு, யாருக்கும் வந்து பெரும்பான்மை கிடைக்கவில்லை, யாராலும் ஆட்சி அமைக்க முடியவில்லைன்னா என்ன பண்ணுவாங்க? ஒட்டுமொத்த மாநிலங்களையும் ஆட்சியையும் கலைச்சி விட்டு மீண்டும் தேர்தல் நடத்துவார்களா? இல்லை வெயிட் பண்ணிவிட்டு இல்லை நாங்கள் மாநிலங்களுக்கு தேர்தல் நடத்தி விட்டோம், ஒன்றியத்துக்கு மட்டும் தனியாக தேர்தல் நடத்துவார்களா? அப்போ அது ஒரே நாடு ஒரே தேர்தலா? என்ன ஒரு வேடிக்கை! எல்லாம் சொல்கிறாங்க மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் ஜம்மு காஷ்மீர்லேயும் ஒரே ஃபேஸ்லேயே தேர்தல் நடத்த முடியல, ஒரே அறிவிப்பில் கூட இவர்களால் தேர்தல் நடத்த முடியல அப்படின்றாங்க. ஐயா, மூன்று மாநிலங்களை விட்டுருங்க, ஒரு மாநிலத்திலேயே ஒரு நாளில் தேர்தல் நடத்த முடியல. வெஸ்ட் பெங்காலுக்கு வந்து செவன் ஃபேஸ் எலெக்ஷன், கர்நாடகாவுக்கு ரெண்டு ஃபேஸ் எலெக்ஷன், மகாராஷ்டிராவுக்கு அஞ்சு ஃபேஸ் எலெக்ஷன், எந்த எலெக்ஷனாக இருந்தாலும். ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தலாம். இன்னொரு கருத்தையும் முன்வைக்கிறார்கள். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் பல சமயங்களிலே வந்து தொடர்ந்து தேர்தல்கள் நடந்து கொண்டே இருப்பதால் செலவினங்கள் அதிகரிக்கிறது அப்படின்றாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ன செலவினங்களை வந்து குறைத்து விடுமா? அந்த இவிஎம்ஸை வந்து எத்தனை இவிஎம்ஸ் தேவைப்படும்? கோடிக்கணக்கான இவிஎம்ஸ் அல்லவா தேவைப்படும். பஞ்சாயத்துகளுக்கும் தேர்தலை வந்து ஒரே சமயத்தில் நடத்துவோன்றாங்க. என்ன இதெல்லாம் நடக்கக்கூடியதா? எதற்காக பாஜக இதை செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி வந்து எழாமல் இல்லை. செலவு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இன்னொரு முக்கியமான கருத்தையும் சிலர் முன்வைக்கிறார்கள். என்ன அப்படின்னா, உலகத்திலேயே இந்தியா தான் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, மிகப்பெரிய தேர்தலை நடத்தக்கூடிய நாடு. அப்படி இருக்கக்கூடிய இதில் இந்த ஜனநாயகத்திற்கு விலை வைப்பது சரியா? ஏற்கனவே ஒரு சிஸ்டம் போயிட்டுருக்கு, நல்லா தானே போயிட்டுருக்கு. இதில் என்ன குறையை அவர்கள் கண்டார்கள்? அதற்கு எத்தனை ஜாஸ்தியாக செலவானா என்ன? இதை விட வேறு எதற்கு நாம் செலவு செய்ய போகிறோம்? இதுவும் ஒரு கருத்தாக இருக்கிறது. எதையோ திசை திருப்புவதற்காக இப்படிப்பட்ட நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு ஜும்லா, பாஜகவுடைய எலெக்ஷன் ஜும்லா தான் இது. தமிழ்நாட்டுடைய முதல்வர் இதற்கு எதிரான கருத்துக்களை வந்து தெரிவித்திருக்கிறார். கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று சொல்லியிருக்கிறார். இங்கே வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் கிடையாது. இங்கே வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் பிரச்சனை வேறுபடும், ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தலைவர்கள், கொள்கைகள் எல்லாமே வந்து மாறுபடும், தேர்தல் முழக்கங்கள் மாறுபடும். அப்படி இருக்கும்போது ஒரே இதில் வைப்பது என்பது அங்கு இருக்கக்கூடிய லோக்கல் பிரச்சனைகளை, அந்த பிராந்தியத்திற்கு உட்பட்ட, அந்த மாநிலத்திற்கு உட்பட்ட பிரத்யேக பிரச்சனைகளை வந்து மடைமாற்றும் வேலையாகிவிடும். இதனால் பாதிக்கப்படுவது அந்த மாநிலமாக இருக்கும் அப்படின்ற அந்த நிலைப்பாடும் இருக்கிறது. அதையும் மக்கள் யோசித்து கொண்டிருக்கிறார்கள், இது தேவையா என்று. வழக்கம் போல் பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இது அப்படி திட்டம், இப்படி திட்டம், மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு, இது வந்தால் இப்படி ஆகிடும், அது வந்தால் அப்படி ஆகிடும் சொல்லி புழுகு மூட்டையை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து சாத்தியமாகுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியாவுடைய குறிப்பிட்ட விசேஷமான அந்த சூழ்நிலைகள்னால அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது, சரியாக செயல்படுத்த முடியாது. உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருக்கும் என்றால், நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்க விரும்பினால், இல்லை ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி பேசணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பற்றியும் நாம் விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.